நம்ம டாக்டர் வசீகரன் சூடி தி ரோபோட்னு ஒண்ணு இங்க கொண்டு வரணும்.
ஆமா, வெர்ஷன் 2.0ங்கிறாங்க.
ரோபோட் இங்க கொண்டு வரணும், வரட்டும். பல கேள்விகள் கேட்டு அந்த ரோபோட்டை டிக்ளைன் பண்ணி ஆகணும்.
என்ன பெரிய ரோபோட்? நம்ம பார்க்காத ரோபோட்டா?
வணக்கம் ப்ரொஃபசர்ஸ், இதுதான் நான் கண்டுபிடிச்ச சூடி தி ரோபோட் வெர்ஷன் 2.0. என்ன சிரிப்பு, ஆ? நக்கலு.
தான் சுடி ரோபோட்டே.
என்ன ரோபோட்டுங்கிற வேஷ்டி கட்டி அழைச்சிட்டு வந்திருக்க?
என்ன வெயில், 128 டிகிரி அடிக்குது. அதுல ரோபோட்ல கோட் சூட் போட்டு கொண்டு வந்தா வேகாது. ஃபேன் போட்டா ஃபேன் வேணாங்கிறான், ஏசி கேக்குறான். கரண்ட் பில் யார் கட்டுவா? உங்க அப்பா கட்டுவா?
ரோபோட்டுக்கு சில கேள்விகள்லாம் இருக்கு, கேட்கலாமா?
சூடி தி ரோபோட், நான் எந்த ஸ்கூல்ல படிச்சேன்னு சொல்லு பாப்போம்.
இங்க படிச்சது மன்னார்குடி நேஷனல் ஸ்கூல். 10வதுல ஒரு தடவை ஃபெயில் ஆயிருக்கீங்க, 12வதுல ஒரு தடவை ஃபெயில் ஆயிருக்கீங்க. 6 பேரை லவ் பண்ணிருக்கிறீங்க, 6 பேரும் உங்களை ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க. அதுக்காண்டி உங்க கையை கிழிச்சுக்கிட்டு இருந்திருக்கீங்க.
ஏ ரோபோட், கூலிங் பேர் எங்க கிடைக்கும்?
பட்டுக்கோட்டை போனா அன்னபூர்ணா பார்ல கிடைக்கும், ஒரத்தநாடு போனா சூர்யா பார்ல கிடைக்கும், தஞ்சாவூர் போனா டெம்பிள் டவர்ல கிடைக்கும், அப்படியே வடுவூர் வந்தா வடுவூர்ல கார்த்தி பார்ல கிடைக்கும், அப்படியே மன்னார்குடி வந்தா என்எம் பார்ல கிடைக்கும், அப்படியே இங்க பராக்கோட்டை வந்தா பராக்கோட்டை பார்ல கிடைக்கும், அப்படியே மதுக்கூர் போனா பிஎஸ் பார்ல கிடைக்கும்.
2026 சட்டமன்ற தேர்தல்ல அடுத்த சிஎம் யாரு?
என்னைய உருவாக்கிய டாக்டர் வசீகரன்.
என்னெல்லாம விளக்கு எரியுமா கண்ணே கங்கம்மா, மரம் இழுக்கிற கையை பாரமா. சுடி ரோபோட், இந்த பாடலோட முதல்வர் என்ன? பாடி காட்டு.
லாலாக்கு கோட பிம்மா கண்ணே கங்கம்மா, உன் இடுப்பை சுத்தி திரும்பி பாரம்மா.
நடனம். சூடி தி ரோபோட் வெர்ஷன் 2.0.
எதை கேட்டாலும் பதில் சொல்லி தப்பிச்சிடுறாங்க.
இரு, இரு, நம்ம ஆயுதத்தை எடுத்துருவோம்.
இத பார்த்தா உனக்கு என்ன தோணுது?
நாலு பேர் இருக்கிற இடத்துல ஒண்டியா எடுத்து குடிக்கிறது இது ரோபோட் நயமா? இதை நான் டிக்ளைன் பண்றேன்.
நான் ஒருத்தன் இருக்கேன், எனக்கு ஒரு கட்டி கொடுக்காம மடக்கு மடக்கு குடிச்சானே, நான் டிக்ளைன் பண்றேன்.
நானும் கொஞ்சம் மாதிரி உட்காந்து பாக்குறேன், சரசரன்னு உறிஞ்சி எடுத்துட்டானே. ஒக்கா மக்கா.
சுடி ரோபோட், you rejected.
என் மானத்தை வாங்கிட்டியேடா, உன்னை உருவாக்குற நானே உன்னை டிஸ்மேண்டில் பண்றேன்.
டாக்டர் வசீகரன், என்னைய காப்பாத்துங்க, என் வாயில ஒரு குவார்டர் எடுத்து ஊத்துங்க.